Tamil Nadu போலீஸால் 27 வயசான அஜித்குமார் என்கிற நபரை கொடூரமாக கொலை செஞ்சுருக்காங்க. ஒரு சின்ன நகை திருட்டு கேஸில் விசாரிக்க கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே அவரை அடித்து துன்புறுத்தி கொடூரமான முறையில் கொலை செஞ்சுருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஜித்குமார் யார் அப்படின்னா, திருப்புவனத்தில் மணப்புரம் கோவிலில் வேலை செஞ்சுட்டு வந்தாருங்க. போன வாரம் ஜூன் 27ஆம் தேதி அந்த கோவிலுக்கு நிக்கிதா மற்றும் அவங்க அம்மா மதுரையிலேருந்து 10 சவரன் நகையை அவங்க வந்த காரில் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. கோவில் வெளியே காரை நிறுத்த அஜித்குமார் கிட்ட ஹெல்ப் கேட்டப்ப அஜித்குமார் அவருக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு வேற ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருக்காரு. கொஞ்ச நேரம் அப்புறம் நிக்கிதாவும் அவங்க அம்மாவும் வந்து பார்த்தப்ப கார்ல இருந்த அந்த 10 சவரன் நகை காணாம போயிருந்துச்சுங்க. உடனே நிக்கிதாவும் அவங்க அம்மாவும் பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதையடுத்து திருப்புவனம் போலீஸ் அஜித் மற்றும் ஒரு சிலரை விசாரிக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. விசாரணையை பண்ணிட்டு அன்னைக்கே அவங்க எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. அதோட முடிஞ்சதுன்னு பார்த்தா அடுத்த நாள் அஜித்குமாரை மட்டும் தனியாக விசாரணை பண்ணுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்போ விசாரிச்சுட்டு இருக்கப்ப அஜித்குமார் தனக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு போலீஸ் உடனே அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கேருந்து டாக்டர்ஸ் அஜித்குமாரை செக் பண்ணிட்டு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்க மக்கள் விசாரிக்கிறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, உதவி ஆணையர் அலுவலகத்துக்கு பின்னாடி ஒரு மாட்டுக்கொட்டா இருக்குது, அங்கே வச்சு தான் அஜித்குமாரை அடித்து விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல போய் பார்த்தப்ப பைப்லாம் உடஞ்சிருந்துச்சு, மிளகாய் பொடி முதற்கொண்டு கிடந்துச்சு. அந்த இடத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட நாங்கள் கேட்டோம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அஜித்குமார் அடிச்சிட்டு இருக்கப்ப அவருக்கு விக்கல் வந்துச்சு. அப்போ போலீஸ் கிட்ட தண்ணி கேட்டப்ப நீ நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் அஜித்குமார் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. அஜித்குமார் விக்கலோட அப்படியே மயங்கிட்டாரு. அங்கேருந்து போலீஸ் மற்றும் கோவில் பூசாரி எல்லாரும் சேர்ந்து அஜித்குமாரை ஒரு ஆட்டோவில் ஏற்றி அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ அஜித்குமாரை செக் பண்ண டாக்டர்ஸ் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஜித்குமார் மேலே இதுக்கு முன்னாடி எந்த ஒரு குற்றமும் இல்லை, தவறான ஒரு புகாரில் விசாரித்து இந்த ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னு அங்கே இருந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஹெட் கான்ஸ்டபிள் கண்ணன் எஃப்ஐஆர்ல திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் மற்றும் துணை போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஆகியோர் அஜித்தை விசாரிக்க உத்தரவு கொடுத்திருக்காங்க. விசாரணையில அஜித் மாத்தி மாத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காரு. ஆனா கடைசியில அஜித் நான் தான் இதை எடுத்தேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அஜித் நகையை மறைச்சு வச்சிருந்த இடத்துக்கு போலீஸ் கூட போயிருக்காரு. அந்த இடத்துல இருந்து அஜித்குமார் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்றப்ப அஜித்குமார் கீழே விழுந்துட்டாரு. பிரபு, ஆனந்த், ராஜா, சங்கர மணிகண்டன் ஆகிய 4 போலீஸ் கஸ்டடியில் அஜித் இருந்தார். கான்ஸ்டபிள் பிரபு கிட்ட இருந்து கால் வந்தது. அதில் அஜித்குமார் மறுபடியும் தப்பிக்க ட்ரை பண்ணுறப்ப அவருக்கு வலிப்பு வந்துடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. வலிப்பு வந்ததால் திருப்புவனம்ல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்த அடுத்த நாள் சனிக்கிழமை சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மறுநாள் காலைல 11:45 மணிக்கு அஜித்குமார் இறந்துட்டாரு அப்படின்னு சிவகங்கை மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க.
எஃப்ஐஆர்ல என்னதான் இப்படி சொல்லியிருந்தாலும் சிசிடிவில அஜித்குமாரை கஸ்டடியில கூட்டிட்டு போகிறப்ப அவர் சப்போர்ட்டே இல்லாம தனியா நடந்து போகிற மாதிரி ஃபுட்டேஜ் காட்டுச்சுங்க. ஆனா அவர் திரும்ப வரப்ப போலீஸ் ட்ரெஸ் இல்லாம நார்மல் ட்ரெஸ் போட்டிருந்தவங்க அவரை இறக்கி விட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவரால் நடக்க கூட முடியாம ரத்தம் சொட்ட சொட்ட வந்தாரு அப்படின்னும், என் சகோதரர் ரொம்ப அப்பாவி அப்படின்னும் அஜித்குமாரின் சகோதரன் நவீன்குமார் சொல்லியிருக்காருங்க. மற்றும் அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ல அவருக்கு லத்தியால அடிக்கப்பட்டு உடம்புல 15க்கும் மேற்பட்ட நிறைய காயங்கள் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி அஜித்குமாருடைய மரணம் இயற்கையாக நடந்ததில்ல, ஒரு கொலை தான் அப்படின்னு முடிவாகியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த கேஸை எடுத்து இவ்வளோ சித்திரவதை பண்றதுக்கு அவர் என்ன டெரரிஸ்டா அப்படின்னு ஹைகோர்ட் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம முதல்ல அஜித்தை அரெஸ்ட் பண்றப்ப அவர் கையில எதுனா ஆயுதம் இருந்துச்சா, அவர் ஏன் இவ்வளோ கொடூரமா டார்ச்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் போலீசாரை கேள்வி கேட்டிருக்காங்க. அஜித்குமாரை சித்திரவதை பண்ணி கொலை செய்த வழக்குல அந்த 5 போலீஸையும் ஜூன் 30ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்காங்க.